வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்ப நம்ம செய்ய போற பயிற்சி பார்த்தீங்கன்னா தசை நார் மூச்சு பயிற்சி அப்படின்ற பயிற்சி. இதை முதல்ல என்ன செய்யணும்னா வஜ்ராசனத்துல உட்காரணும். உட்கார்ந்த நிலையில இந்த இரண்டு கையும் சின்முத்திரை என்ற நிலையில வைத்துக்கொண்டு இந்த இடத்துல நெறி கட்டுது பாருங்க, அந்த இடத்துல வச்சுக்கணும். 2 3 விரல்களும் நீட்டி கொண்டு இருக்கணும். இப்ப மூச்சை இழுத்து கொண்டு அப்படியே மூச்சை விட்டவாறு குனியணும். எவ்வளவு முடியுதோ முடிய குனியலாம். மறுபடியும் மூச்சை இழுத்து விட்டவாறு மறுபடியும் நேர் நிலையில் வரணும். மறுபடியும் மூச்சை விட்டு கொண்டவாறு முடிய குனியணும். மறுபடியும் இழுத்து கொண்டவாறு மறுபடியும் மேலே வரணும். இது மேல வந்து இந்த இது ஒன்று. இதை ரெண்டாவது பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த அதாவது வந்து ஆதிமுத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க கருவறையில பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆதிமுத்திரையில் தான் இருக்கும். அதாவது இந்த சுண்டலுடைய அடிப்பாகத்துல இந்த கட்டை விரலோட நுனி இருக்கணும், கைகளை மூடி இருக்கணும். ரெண்டு கையை இப்படி கொண்டு வந்துட்டு அடிப்பகுதி வயிறுல வர மாதிரி வச்சுக்கிட்டு இப்ப மூச்சை இழுத்துக்கொண்டு மூச்சை விட்டவாறு முனிய குனியணும், மூச்சை இழுத்தவாறு மறுபடியும் நேரா நிக்கணும். இது போல 5 முறை 5 முறை செய்தால் போதுமானது. இதை செய்தானா வீசிங் பிரச்சனை என்பது வராது, டைஜஷன் பிரச்சனை என்பது வராது, மாணவர்களுக்கு நல்ல சுறுசுறுப்பு ஏற்படும். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணினுடைய தன்மை என்பது இயக்கப்பட்டு உடல் என்பது சுத்தமான ஆரோக்கியத்தன்மை ஏற்படும். நாம் மிகவும் சுறுசுறுப்பாக அமையலாம். இந்த குளிர்காலத்துக்கு தேவையான இது ஒரு சிறப்பான பயிற்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.